வட வேங்கடம் முதல் தென்குமரி வரை பரந்து வாழும் சோழர் குடியான கள்ளரின சொந்தங்களுக்கும் சக தமிழ் குடிகளுக்கும் வணக்கம். வீரமிகு பட்டுக்கோட்டை வட்டார கள்ளர்கள் பற்றிய சுவாரஸ்யமான வரலாற்று தகவல் ஒன்றை காணலாம். ஆங்கிலேயர்கள் கிபி 1883ஆம் ஆண்டு Manual of District of Thanjavur in Madras Presidency எனும் நூலை வெளியிட்டனர். தஞ்சை மாவட்டம் தொடர்பான பல்வேறு வரலாற்று தகவல்கள் அடங்கிய இந்நூல் பின்வரும் வரலாற்று தகவல்களை நமக்கு தருகிறது. அதன்படி அரசுகள் நெல்லுக்கான வரியை மற்ற பகுதிகளில் உயர்த்தினாலும் பட்டுக்கோட்டை தாலுகாவில் அரசுக்கான வரி வசூல் செய்வதும் வரியை உயர்த்துவதும் மிகுந்த அபாயத்துக்கு உரியதாக இருக்கிறது. ஏனெனில் பட்டுக்கோட்டை வட்டாரத்தின் கள்ளர்களும் இவர்களின் தலைவர்களும் மிக அபாயகரமானவர்களாக விளங்குகின்றனர். பட்டுக்கோட்டை கள்ளர் பற்றுகள் மிகுந்த பலம் வாய்ந்து விளங்கியதாக தஞ்சை மராத்தியர் ஆவணங்களும் நமக்கு உணர்த்துகின்றன. ஆங்கிலேயர்களுக்கு கடைசி வரையிலும் பெரும் எதிரிகளாக முக்குலத்தோர் கள்ளர் பெருமக்கள் விளங்கியதை இந்த ஆவணக்குறிப்பு தெளிவாக விளக்குகிறது. நன்றி, இளையர் பெருமகன்.
மேலும் பல மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட உண்மை வரலாற்றை தெரிந்து கொள்ள போர்க்குடி கள்ளர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யவும். அப்படியே அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள் போர்க்குடி கள்ளர் யூடியூப் சேனலுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.